ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி. இது மூன்றாவது பாசுரம். புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன்மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே. புணர்க்கும் அயனாம் அழிக்கும் அரணாம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன்மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே. நமக்கு தெரியும், அயன் படைக்கிறவர், அரண் அழிக்கிறவர், சிவன் அழிக்கிறவர். பெருமாளுடைய உடம்புல தான் இருக்காங்கிறத இப்படி சொல்கிறவர். புணர்த்த தன் உந்தியோடு புணர்க்கும் அயனாம். ரெண்டாவது வரியில் ரெண்டாவது வார்த்தை இருக்கு பாருங்க, தன் உந்தியோடு, தன்னுடைய உந்தி தாமரையில் புணர்க்கும் அயனாம் படைக்கின்ற பிரம்மாவாம். ஆச்சா. அப்புறம் ஆகத்து மன்னி அழிக்கும் அரணாம். ஆகத்து மன்னி அழிக்கும் அரணாம், அது பெருமானுடைய வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் அப்படின்னு பெருமானுடைய வலதுபுறத்தில் அவனுடைய உடம்பில் ஒரு பகுதியாக மன்னி இருக்கிறான் அழிக்கும் செயலை செய்கின்ற சிவபெருமான். புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தன் உந்தியோடு புணர்த்த புணர்க்கும் அயனாம், தன் நாபிக்கமலத்தில் சேர்ந்திருக்கின்ற படைக்கின்ற காரியத்தை செய்கின்ற அயன். இங்கே புணர்க்குங்கிறது படைக்கின்ற காரியம், ரெண்டாவது புணர்த்தன்னா சேர்ந்திருக்கிறது. அதே மாதிரி ஆகத்து மன்னி அழிக்கும் அயனாம். ஆச்சா, அப்படி பெருமாள்கிட்ட அப்படி இருக்கா. புணர்த்த திருவாகி தன் மார்பில், அவன் மேலே என்ன தன்னுடைய மார்பில் லக்ஷ்மி பிராட்டியோடு சேர்ந்திருக்கிறான். இந்த புணர்த்தகர் சேர்ந்திருக்கிறார், லக்ஷ்மி பிராட்டியோடு சேர்ந்திருக்கிறான். இதுவரையும் அர்த்தமாச்சு உங்களுக்கு. படைக்கும் பிரம்மன் பெருமானுடைய உந்தி கமலத்தில் இருக்கிறான். அழிக்கும் சிவன் பெருமானுடைய உடம்பில் ஒரு பகுதியாக இருக்கிறான். மகாலட்சுமி பெருமானுடைய மார்பில் இருக்கிறாள். இதம் சொல்ல வந்த மெசேஜ். தான் சேர், அதே சமயத்தில் தான் தானாக இருக்கிறான். அது எல்லா பொருளோடையும் இணைந்திருந்தாலும் எந்த பொருளாலும் இவனுக்கு பாதிப்பு வராது. தான் சேர், தான் ஒரு தனியாளாக இருக்கிறான். அப்படிப்பட்டவனை புணர்ப்பன் நம்மாழ்வார் சொல்ல, நான் சேருவேன். பெரும்புணர்ப்பு புணர்ப்பன், அவனோடு ஒரு பெரிய செயற்கையோடு சேருவேன். எங்கும் புலனே, என்னை பொறுத்தவரையில் அவன் எனக்கு எங்கும் புலனாகி இருக்கிறான். எங்கும் என்னுடைய ஞான இந்திரியங்களுக்கு புலனாகி கொண்டிருக்கிறான் ஒரு கான்ஃபிடன்ஸில் சொல்கிறான். அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அவனோடு அந்த பெருமானோடு நான் சேர்வேன். அவன் எனக்கு எங்கும் காட்சி அளிக்கிறான். காட்சி அளிக்கிறான்னா கண்ணு கொண்டு தான் சொல்லிட்டோம். பெருமானை என்னால் தொட முடியும், பெருமாளை என்னால் உணர முடியும், உன்னுடைய வாசனை எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த புலனேன்னு ஐம்புலன்களுக்கும் ஒரு மேட்டராக இருக்கான் பெருமாள்னு சொல்லி முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. பாசுரம் முடிக்கலாமா? புணர்க்கும் அயனாம் அழிக்கும் மரணம் புணர்த்த தன் உந்தியோடு ஆகத்து மன்னி புணர்த்த திருவாகி தன் மார்பில் தான் சேர் புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு எங்கும் புலனே. ஒருவேளை இப்படி சொல்கிறாரோ நம்மாழ்வார்னு தோன்றது நமக்கு. அவள்லாம் சேர்ந்திருந்த விஷயம் வேற, என்னுடைய சேர்ந்திருத்தல் ரொம்ப பெரிய விஷயம் ஆகினால பெரும்புணர்ப்பு புணர்ப்புன்னு சொல்கிறாரோ என்னமோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.